ஹாய், வணக்கம் சொந்தங்களே, எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். எதை கொண்டு போக போகிறோம், எத்தனை நாள் வாழ போகிறோம்? இந்த பாட்டு வந்து எல்லாருக்குமே பிடிக்குமான்னு தெரியல, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ வந்து மேலே தள்ளிடாமல் பாருங்கள். நம்ம எதை கொண்டு போக போகிறோம் சொல்லுங்கள்? எதையும் கொண்டு போக போகிறது கிடையாது. நம்ம வந்து இருக்கிறதே நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். இந்த நிமிஷம் கூட நம்ம நம்ம உயிர் நமக்கு சொந்தம் இல்லை. இந்த மாதிரி இருக்கிறதுல ஒரு அக்கா சொல்கிறாங்க, வீட்டில் இருக்க ஆண்கள் வந்து நிம்மதியில்லாமல் போகிறதுக்கு காரணமே பெண்கள் நாம தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அது வந்து ஒரு பக்கம் உண்மையாகவே இருந்து போகட்டும். ஆனால் ஒரு அக்கா சொல்கிறாங்க, எனக்கு வந்து என் கணவர் கூட அங்கே இங்கேயும் சுற்றணும், ஜாலியாக இருக்கணும், எனக்கு பணம், நகை, மாளிகை இந்த மாதிரி வீடெல்லாம் வேணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது. ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் குடிக்காமல் இருக்கணும், அதுதான் நான் ஒவ்வொரு நாளும் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கேன். அவர் மட்டும் குடிக்காமல் இருக்கணும், இந்த தெய்வம் தான் அவர் குடியை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு அக்கா சாமியை கும்பிட்டுட்டு அப்படி அழுகுதாங்க. இதில் எது நிம்மதியை கெடுக்குன்னு எனக்கு தெரியல, ஆண்களா பெண்களான்னு தெரியல. நான் வந்து ஆம்பளைகளையும் நான் குறை சொல்ல விரும்பலை. ஏன்னா எனக்கு வந்து நல்ல ஒரு ஹஸ்பண்டு தான். என் ஹஸ்பண்டில் எந்த குறையும் சொல்ல முடியாது. எனக்கு மாதிரி ஹஸ்பண்டு இன்னும் நிறைய என் எதிரி கூட கிடைக்கணும் அப்படின்னு நான் நினப்பேன். அந்த மாதிரி என்ன சொல்கிறது, பெண்கள் நம்ம பொம்பளையாக பிறந்த நாம தான் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்ருக்கோம். அது வெளியிலையும் சில பேர் சொல்ல முடியாது. வெளியே சொல்ல முடியாத ஒரு வலிகளும் நிறைய பேருக்கு இருக்குது. வெளியில் சொன்னால் அது ஒரு கதையாக தான் நினப்பாங்க. இப்போ நம்ம வந்து நம்மளோட கஷ்டத்தை யார்கிட்ட சொல்ல போகிறோம் அப்படின்னா அது ஒரு கதையாக தான் நினப்பாங்க. கேட்டுட்டு இன்னொரு இடத்துல போயிட்டு அப்படியா அப்படின்னு இந்த மாதிரி பேசுகிற உலகம்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற உலகம். என்ன சொல்கிறது, பெண்கள் நம்ம அம்மா அப்பா வீட்டில் இருக்கும்போதும் நீ இன்னொருத்த வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு போகிற பிள்ளை அடக்கம் ஒடுக்கமாக இரு, அடக்கம் ஒடுக்கம் ஒழுக்கம் இதெல்லாம் நமக்கு பெண்களுக்கு ரொம்ப முக்கியம்தான். அந்த மாதிரி சொல்லி நம்மளை வளர்த்துறாங்க. நம்ம சுதந்திரம் இல்லாமல் வளர்ந்துட்டோம். கல்யாணம் பண்ணி அந்த வீட்லேயும் நம்ம அந்த சுதந்திரம் அதெல்லாம் பறக்க விட்டு, அதை பறக்க விட்டு நம்ம நிம்மதியே இல்லாட்டினாலும் கண்ணீரோடு இருந்தாலும் வெளியில் சொல்லிக்காமல் வாழ்ந்துட்டு இருக்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. என்ன நான் சொல்கிறது உண்மை தானே? உண்மைனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ லைவ் எல்லாம் வரேன். லைவ்லலாம் யாருமே எனக்கு ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியலை. ஃபாலோ பண்ணுங்கள். 6 to 7 நான் சாயந்தரம் லைவில் இருப்பேன். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எனக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும் லைக் பண்ணுங்கள்.